நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்பதை புரிந்து கொண்டு நாம் இந்த உணவில்லாமல் வாழும் கலை அப்படிங்கிறது வேறு ஒன்றும் இல்லை. உணவு இருந்தும் உணவை பயன்படுத்தாத நிலைதான் உணவில்லாமல் வாழும் கலை. ஏன்னா எந்த உணவுகளுமே மரணத்தை உறுதிப்படுத்துகின்ற உணவு தான். மரணத்தை உறுதிப்படுத்தாத உணவுகள் பார்த்திங்கன்னா சிலது இருக்குது. அது பார்த்திங்கன்னா அந்த கீரைகள், தூய்மையான கீரைகள், தூய்மையான காய்கறிகள், தூய்மையான பழங்கள். அதில் உலர் பழங்கள் இருக்குது. உங்களுக்கு உலர் பழங்கள் நிறைய தெரியும். பேரிச்சை, உதாரணத்துக்கு பேரிச்சை உலர் பழங்கள், உலர் திராட்சைகள், இந்த மாதிரி நிறைய பழ வத்தல்கள் சொல்லுவாங்க. இதெல்லாம் ரொம்ப நல்லது. இதெல்லாம் எப்படின்னு கேட்டிங்கன்னா சளியை குறைக்கின்ற உணவுகள், வலிமையை அதிகமாக்குகின்ற, நோன்பினுடைய வைராக்கியத்தை அதிகமாக்குறது, சுத்தப்படுத்தக்கூடியது, உடம்புல வந்து நைட்ரஜனையும் ஆக்சிஜனையும் அதிகப்படுத்துகின்ற உணவுகள். நம்ம உடம்புல நைட்ரஜன் ஆக்சிஜன் அதிகமாக இருக்கணும். அது வந்து உணவினால் வராது, சுத்தத்தில் தான் வரும். எப்போ வந்து நீங்கள் வந்து வயிற்றுக்கு ஓய்வு கொடுக்குறீங்களோ, எப்போ உணவு பழக்கத்தை விடுறீங்களோ, அப்போ உடம்பு தானாகவே நைட்ரஜனும் ஆக்சிஜன் அதிகமாகிக்கும். ஏன்னா காற்றுல நைட்ரஜன் 78 விழுக்காடு இருக்குது, ஆக்சிஜன் 28 விழுக்காடு இருக்குது. ரெண்டையும் கூட்டினீங்கன்னா 21. அப்போ 78 21 99 விழுக்காடு. இதுக்கு நைட்ரஜன் ப்ளஸ் ஆக்சிஜன். அப்புறம் உடம்பு தாவரம் மாதிரி செயல்பட ஆரம்பிக்குது. தாவரம் எப்படி நைட்ரஜன் புரதமாக மாற்றுதோ, தாவரத்திலிருந்து தான் மனிதன் தோன்றியிருக்கான் என்று திருவாசகம் சொல்கிறது. அப்போ பரிணாம சித்தாந்தம் அப்படி தான் சொல்லுது. ஒற்றை செல் உயிரினத்திலிருந்து நம்ம பிறந்திருக்கிறோம். அப்போ 500 கோடி 500 மில்லியன் ஆண்டுன்னு சொல்லுவாங்க. 50 we have been living since 500 million years ago. I am not Englishman. I cannot speak fluently because I am not Englishman. English is not my mother tongue. Sorry for the disturbance, sorry for the grammar mistake. If there any mistake in <clears throat> grammar, please forgive me. அவ்வளவுதான். எனக்கு ஆங்கிலம் தெரியாது. இருந்தாலும் இந்த உள் சுத்தத்தை சொல்லித் தரணுங்கிறதுக்காக இருந்த even though I can try to explain this the method for the English new people, English new people, for the English new people. Everybody can understand this project. Everybody can understand this project. This is very easy project. This is evolution science. According to the evolution science, no need extra food for the health. No need extra food for the health. Only basically for the only baby. Agriculture only for the baby. We can do the agriculture for the baby improvement till 15 years old. ஆக நம்ம 15 வயசு வரைக்கும் நம்ம வந்து குழந்தைங்களுக்கு விவசாயத்திலிருந்து வரக்கூடிய அந்த உணவுப் பொருளை கொடுத்து வளர்க்கணும்.
தாய்ப்பால் குடிக்கிற வரைக்கும் குழந்தைக்கு எந்த தொந்தரவு பண்ணக்கூடாது. அதுக்கப்புறம் தாய்ப்பால் குடிச்சிட்டு பல்லு முளைக்கிற பருவம் வரும்பொழுது நம்ம வந்து பழச்சாறுகளை கொடுத்து பழக்கணும். குறிப்பாக எலுமிச்சம்பழச்சாறு, புளிப்பு நிறைந்த எலுமிச்சம்பழச்சாறு, அது தேன் கலந்து கொடுக்குறது, இப்படி கொடுத்து பழக்கணும். இப்போ பழச்சாறு கொடுத்து பழக்கணும். அதுக்கப்புறம் பழங்களையும் வளர்க்கணும் ஒரு 15 வருஷத்துக்கு. அதுக்கப்புறம் அந்த குழந்தை வந்து தானாகவே இயற்கை சக்தி மாறும், பசி தாக்கம் கட்டுப்பாட்டுக்கு வந்துடும். அது பெரிய மனுஷன் ஆயிடுறான்னு அர்த்தம். அந்த மாதிரி நம்ம 15 வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய யார் வளர்ந்து விட்ட மனிதனுக்கு ஆகாரம் தேவையில்லை. சரியா? அப்போ இயற்கையாக மனிதன் வாழ்கிறான். அப்போ குழந்தைகள் ஆகாரம் தேவை 15 வயசு வரைக்கும். அது அன்னப்பாதை தூய்மை செய்கிற ஆகாரம் இருக்க வேண்டும். அது பெற்றோர்கள் புரிஞ்சுக்கணும். ஆக காய்கறிகள் பழங்களை கொடுத்து தான் குழந்தைகள் வளர்த்தணுங்கிறத வந்து பெற்றோர்கள் உணர வேண்டும். பெற்றோர்கள் உணரலைன்னா தன் குழந்தைக்கு தானே யமனா மாறிடுவாங்க. இப்போ எல்லா பெற்றோர்களுடைய குழந்தைகளுக்கு வந்து தன் குழந்தைக்கு தானே யமனா இருக்குன்னு யாருக்கும் தெரியல. ஏன்னா உணவை பற்றி விழிப்புணர்வு ஒருத்தருக்கும் கிடையாது. உணவு கொடுமை செய்யும், உடம்பை தீமை செய்யும். மூணே உணவு தான் வந்து 2-3 உணவு தான் வந்து கொடுமை செய்யாதது. நீர் வந்து கொடுமை செய்யாது, சுத்தமான காற்று கொடுமை செய்யாது, சுத்தமான கீரைகள் கொடுமை செய்யாது, சுத்தமான காய்கள் கொடுமை செய்யாது, சுத்தமான உலர் பழங்கள் சுத்தமான அது கொடுமை செய்யாது. இதுதான் வந்து தூய்மை செய்கின்ற உணவுகள். இதுதான் வந்து ஆன்டி ஆக்சிடேஷன் ஃபுட்டுன்னு சொல்லுவாங்க. ஆக பழங்கள் ஆன்டி ஆக்சிடென்ட் ஃபுட்டு, காய்கள் ஆன்டி ஆக்சிடேஷன் ஃபுட்டு, கீரைகள் ஆன்டி ஆக்சிடென்ட் ஃபுட்டு, தண்ணீர் வந்து நியூட்ரல். நியூட்ரல் வந்து எந்த தப்பும் பண்ணாமல் நன்மையை மட்டும் செய்யக்கூடியது. தப்பையும் நன்மையும் சரி செய்து நடுநிலை வைத்துக்கொள்ளும் ஒரு நடுவர் மாதிரி, ஜட்ஜு மாதிரி மாறிடுவார் தண்ணீர். காற்று ஆகார காற்று வந்து பிராணசக்தி அதிகப்படுத்தி மனிதனை மேல்நிலைக்கு கொண்டு போகும். ஆக இது யோக முறை. யோக முறையில் தான் சாத்தியமே தவிர சாதாரண உணவு முறையிலையோ மருந்து முறையிலையோ சாத்தியமில்லை. உணவு முறையிலையும் மருந்து முறையிலும் வந்து துடி துடித்து சாகிற நோயை உறுதிப்படுத்தும். பசியை எடுத்துட்டாவே நோயை உறுதிப்படுத்தும். புரியுதா? பசிக்கு வந்து அந்த பசிங்கிற விஷத்தை இறக்குவதற்காக நீங்கள் உடல் பழங்களை போடலாம். பசிங்கிற விஷத்தை இறக்கிறதுக்காக காய்கறி போடலாம். பசிங்கிற விஷத்தை இறக்கிறதுக்காக கீரை போடலாம். இதை தவிர எதை போட்டாலும் மரணம் நிச்சயம். மரணம் வந்து எப்படி வரும்னு பார்த்தீங்கன்னா, நோய், கொடுமையான நோய்கள் வந்து சித்திரவதை வந்து கொல்லும். அதுதான் அதன் வேலை. புரியுதா? அப்போ சித்திரவதை தப்பிக்கணும்னா நாம் இந்த பழக்கத்துக்கு வரணும். ஆரம்பத்தில் கொட்டைகள், கீரைகள், பழங்களை சாப்பிட்டு பசி தாக்கத்தை கட்டுப்படுத்தி தண்ணீர், கொட்டைகள், கீரைகள், தண்ணீர், கொட்டை இப்படி சௌகரியம் போல் பண்ணி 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 பசி தாக்கத்தை கட்டுப்படுத்தி பழகணும். அப்போ உடம்பு ஆரோக்கியம் அப்படியே மெல்ல மெல்ல போகும். அப்போ கெட்டுப்போன சாதம் மட்டும்தான் குறையும், நல்ல சாதம் குறையாது. இப்போ ஒருத்தர் கூட பயிற்சி கொடுத்துட்ருக்கிறேன். அவருக்கு அந்த வந்து தவறான மருந்தினால் வாத நோய் வந்துருச்சு. சதை வந்து கரைஞ்சி போச்சு. இப்போ அவருக்கு 28.75 இருந்தது. இப்போ சளி நிறையா இருக்குது. இப்போ 26.75 வந்துருக்கு. மொத்த எடை அவர் 26.75 தான் இருக்கார். ஏன்னா அவரால் நடக்க முடியாது. புரியுதா? இடுப்பு கீழே அது வேலை செய்யாது, கையும் வேலை செய்யாது, கை மேலே தூக்க முடியாது, இடுப்பு கீழே வேலை செய்யாது. இவ்வளோ கொடூரமான தண்டனை அனுபவிச்சிருக்காரு. தவறான வெள்ளைக்காரனுடைய அந்த பிரிட்டிஷ்காரனுடைய மருந்தை போட்டதுனால எல்லா மூளை மண்டலம் கெட்டு போச்சு, நரமண்டலம் கெட்டு போச்சு, பிரெயின் அண்ட் ஸ்பைனல் சென்டர் கெட்டு போச்சு. இப்போ அவருக்கு தூக்கம் சரி வர்றதில்லை. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அந்த சளி வெளியே எடுக்க எடுக்க சளி குறைந்த உணவை கொடுக்கவும் நீர் மருத்துவத்தை கொடுக்குறப்போ மெல்ல மெல்ல சின்ன சின்ன முன்னேற்றம் வந்துக்கிட்டே இருக்குது. வாய் நாற்றம், மூக்கு நாற்றம், சுவாச கெட்ட வாடை இதெல்லாம் குறைஞ்சிட்டு வருது. தூக்கம் வந்துட்டு இருக்குது. பசி தாக்கம் கட்டுப்படுத்துகிற பொழுது அந்த உடற்பழத்தையும் சாப்பிட்டுக்கிறாரு, அந்த பசி இறங்கிறது. மீண்டும் அந்த பசி தூண்டுறதும் இல்லை. அதான் விஷயமே. அப்புறம் அந்த சுத்தமாகிற வரைக்கும் அந்த பசி தாக்கம் வந்துக்கிட்டே இருக்கும். நன்கு சுத்தமான உடலுக்கு வந்து பசி தாக்கம் எடுக்காது. அதான் விஷயம். சரியா? சரி, இது எப்படி செய்கிறது? எந்த நோயாளியாக இருந்தாலும் சரி கவலைப்பட தேவையில்லை. அந்த நீங்கள் வந்து இந்த உணர்ந்துட்டு இந்த புத்தகத்தை வாங்கி பல முறை படிச்சிருக்கணும். சுத்தம் செய்யாமல் யாரும் நீண்ட காலம் காற்றுல இருக்க முடியாது, நீரில் இருக்க முடியாது. நன்கு சுத்தப்படுத்தப்பட்ட பிறகு உடல் நடுநடை பெற்ற பிறகு உடல் கரைச்சி கரைச்சி சுத்தமாகி ஒல்லியாக இழுத்திருக்க வேண்டும். சுத்தம் செய்து ஒல்லியாக இழுத்திருக்க வேண்டும். அந்த உடம்புல எந்த வகையான சாவுக்கான காரணமோ நோய்க்கான காரணமும் இருக்கவே கூடாது. புரியுதுங்களா? அதுக்காக நீங்கள் வந்து அலோபதி மருத்துவம் சொல்கிறத இறுதி கிடையாது. அலோபதி மருத்துவம் ஆரோக்கியத்துக்கு எந்த சம்மந்தம் கிடையாது. அலோபதிங்கிறது மருந்து தான். அதனால் நீங்கள் உங்களுக்கே தெரியும். வேணும்னா நீங்கள் ரத்தத்தை சோதனை பண்ணி பார்த்துக்கலாம். ரத்தம் சுத்தமாக இருக்கும். சாதாரண உணவில் இருக்கிறவன், இறைச்சி உணவு சாப்பிட்றவன், பன்றி இறைச்சி, மாட்டு இறைச்சி, சாதாரண உணவில் இருக்கிறவனுக்கு வந்து ரத்தம் கெட்டு போய் அழுகி கிடக்கும். சுத்தப்படுத்துகிற உணவோட ரத்தம் வந்து தூய்மையாக இருக்கும். அதனால் லேப் ரிப்போர்ட் இறுதியானதல்ல. புரியுதா? பன்றி இறைச்சி சாப்பிட்றவன், மாட்டு இறைச்சி சாப்பிட்றவன், சாதாரண உணவு சாப்பிட்ற ரத்தம் அழுகி போய் பிணமாக தான் இருக்கும். ரத்தம் பூரா பிணமாக தான் இருக்கும். பஸ்ஸல்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ரத்தம் பூரா பிணமாக இருக்கும், அழுகி போனதாக இருக்கும். புரியுதா? யார் இறைச்சி சாப்பிட்றானோ, யார் சாதாரண உணவு சாப்பிட்றானோ, நம்ம ரத்தம் பூரா அழுகி போய் பிணத்தன்மை தான் இருக்கும். அது கேடவர் பாய்சன் சொல்லுவாங்க. பிளட்டு கேடவர் பாய்சனாக இருக்கும். ஆனால் இந்த யோக பயிற்சி மேற்கொள்கிறவங்க சுத்தத்தை நோக்கி போனாலும் ரத்தம் பியூராக இருக்கும். அதனால் அந்த ரத்தத்தோடு இது ஒத்து போகணும்னு அவசியம் இல்லை. அதாவது பிணம் சாப்பிட்றவங்களுடைய ரத்தத்தோட சாதாரண உணவு சாப்பிட்ற ரத்தத்தோட இதை தூய்மை செய்கின்ற ரத்தம் ஒத்து போகணும்னு அவசியம் இல்லை. அப்போ தூய்மை செய்கின்றவருக்கான ரத்தம் என்பது வேறு. புரியுதா? அவங்களுக்கு முன்னேற்றம் தெரிஞ்சுக்க வேணும்னா ரத்த மாதிரி பண்ணிட்டு விட்டுருங்க. புரியுது? அவங்ககிட்ட போய் ஆலோசனை மட்டும் கேட்டுறாதீங்க யார்கிட்டையும். ஏன்னா அவங்களுக்கு அது தெரியாது. ஏன்னா அவங்க சாதாரண உணவை பின்பற்றி வாழ்றவனுடைய ரத்தத்தை வைத்துக்கொண்டு ஒரு ரத்தம் வந்து தூய்மையாக இருக்குன்னு சொல்லுவான், அல்லது ரொம்ப தூய்மையை பற்றி அவன் பயப்படுவான். ஏன்னா அவனுக்கு தெரியாது. அது குறிப்பாக பிரிட்டிஷ்காரங்களுக்கு தெரியாது, ஐரோப்பியர்களுக்கு தெரியாது, அமெரிக்காரங்களுக்கு தெரியாது. அது யோக மார்க்கம். இப்போ தான் யோக மார்க்கத்தை பற்றி ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாங்க. பசி தாக்கம் சரியானது, நோன்பு இருந்தால் மரணம் இல்லைன்னு நோபல் பரிசே வாங்கியிருக்குங்க 2016. 2016 டாக்டர் ஓஷினோர் ஓஸ்மி 2016 autobaghy தனக்குத்தானே மருத்துவமாதல்ங்கிற பொழுது தனக்குத்தானே மருத்துவம் செய்து கொள்வது எப்படி, புற்றுநோய்க்கு எப்படி வைத்தியம் பண்ணலாம் அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காரு. அப்போ வயிற்றுக்கு ஓய்வு கொடுத்தவனும் வயிற்றுக்கு ஓய்வு கொடுக்குறப்ப 12 மணி நேரம் ஓய்வு கொடுக்கணும். நீரை தவிர எதுவும் அருந்தக்கூடாது. சாயங்காலம் மட்டும் வேக வைத்த காய்கறி சாப்பிட்டு வெளிக்கு போயிடும். இப்படியே செய்ய செய்ய என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு 10 நாள், 20 நாள், 30 நாளில், ஒரு 100 நாள் புற்றுநோய் வந்து உடம்பு விட்டு வெளியே போயிடும். இப்போ பட்டினி போட்டால் தான், வயிறு காலியாக இருந்தால் தான், இரைப்பை எப்பவுமே காலியாகவே இருக்கணும். இரைப்பை எளிதில் செரித்து வெளியே போகிற மாதிரி இருக்கணும். அப்போ கீரை காய்கறி தவிர எதுவும் போட முடியாது. போட்டதுக்கப்புறம் ஒரு 6 மணி நேரம் ஓய்வு கொடுக்கணும். இப்படி செய்ய செய்ய என்னன்னு கேட்டால் உடம்பு தானாகவே மருத்துவராக மாறி ஒரு மரணத்திலேருந்து விடுதலை அடைஞ்சிட்டுன்னு 2016இல் ஜப்பான் மருத்துவர் கண்டுபிடிச்சார். சரிங்களா? இப்போ நம்ம எளிமையாக என்ன சொல்லணும்னா, இது காலையிலேருந்து மாலை வரை நீர் மருந்தாக இருந்துங்க. மாலை ஒரு வேளை மட்டும் வேண்டிய அளவுக்கு வேக வைத்த காய்கறிகள் சாப்பிட்டு அன்னப்பாதை தூய்மை செய்யுங்க. இப்படி செஞ்சுட்டே வந்து 180 நாள் செய்யணும். 180 நாளும் செய்யணும். 180 நாளும் 180 தடவை இந்த காய்கறி சாப்பிட்டு வெளிக்கு போனேன் அப்படின்னு உறுதி செய்யணும். இந்த 180 நாளும் நீர் பயிற்சி பண்ணணும். எப்பவுமே வயிறில் சிறிதளவு தண்ணி இருக்க மாதிரி பார்த்துக்கணும். 12 மணி நேரம் காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் 12 மணி நேரம் சிறிதளவு தண்ணி இருக்க மாதிரி பார்த்துக்கணும். முடியாதவங்க இடையில 2 தடவை சாப்பிட்டுக்கலாம். ஒரு 10 11 மணிக்கு ஒரு தடவை சாப்பிட்டுக்கலாம். சாயங்காலம் 6 மணிக்கு ஒரு தடவை சாப்பிட்டுக்கலாம். ஆனால் முடிஞ்சவங்க ஒரே நாள், ஒரு நாள் 2 நாளையே பயிற்சி பண்ணி மேலே வந்தவங்க ஒரு வேளை உணவுலேயே சுத்தப்படுத்திட்டே வந்தோம்னா அதுவே உடம்பு மெல்ல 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 பொருந்தி போகிறதா மாறிடும். அப்போ குறைந்த உணவில் பொருந்தி போகிற மாதிரி வரும். மலச்சிக்கல் வந்தால் நீங்கள் மலத்துவாரத்தை சுத்தப்படுத்திக்கலாம். இனிமேல் கணக்கு. இப்போ காலை முதல் மாலை வரை நீர் மருந்தாக இருந்துங்க. மாலை ஒரு வேளை மட்டும் வேண்டிய அளவு வேக வைத்த கீரை அல்லது காய்கறிகளை, எல்லா காய்கறிகளும் உண்ணத்தகுந்த காய்கறி தான். உண்ணத்தகுந்த காய்கறி சாப்பிட்டீங்கன்னா அது சளி குறைந்த உணவு. அப்போ மலச்சிக்கல் இல்லாமல் பார்த்துக்கணும், சிறுநீர் பிரிவு உறுதி செய்யணும், உடல் கரைஞ்சிட்டு வந்து சுத்தமாயிரும். இது 180 நாளுக்குள்ளே நடக்கலாம். அனைத்து நோய்களும் 10 பைசா செலவெல்லாம் குணமாயிரும். சரியா? நன்றி, நன்றி, நன்றி. புரியாதவங்க இந்த தினமும் கூகுள் மீட்டில் நடக்கிறதில் வரலாம். தெரிஞ்சவங்க தெரியாதவங்க சொல்லிக் கொடுங்க. இது அனைவரும் இந்த புத்தகத்தை வாங்கி படிக்கணும். இந்த புத்தகத்தை வாங்கி படிச்சுட்டு தான் நீங்கள் மேற்கொள்ளணும். புத்தகத்தை வாங்கி படிக்காமல் யாரும் மேற்கொள்ளக்கூடாது. 180 நாள் அன்னப்பாதையை சுத்தம் செய்த பிறகுதான் நீங்கள் காற்றுக்கு நீருக்கு மாற முடியும். இதுதான் இயற்கையின் ரகசியம். இதை புரியாமல் யார் செஞ்சாலும் மரணம் நிச்சயம். நன்றி.